ஹலோ. தவறா சத்துணைவர் தனியமலை தங்கவேல் மகிமையே மகிமை புனிதவேல் தவறா
தவறா சத்துணைவார் தணிகை மலை தங்கவேல் மகிமையே மகிமை.
தக்க கொக்கனார் விற்பன கொரு கோலவேல் விளங்கு கவி கருணாகர குழந்தைவேல் குமரவேல் தவறா
தவறா சத்துணைவார் தணிகை மலை தங்கவேல் மகிமையே மகிமை.
தளபி பாடியே பாட்டு ராகம் பழுதது நேர்ந்திட்டாலும் ஆடிய கால்கள் ரெண்டும் அடியது பிசகிட்டாலும் மன்னி பேரே.
தத்தோம் தாதோம் தைதத்தோம் தை.
செய்யார் முந்தி கோதை தவிநாயகனே முதல்
நானே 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 நன்னா
ஆசையார் தன்னானே நான்
நானே நானே நன்னா நானே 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 நன்னா.
ஆசையார் முந்தி கோதை தவிநாயகனே நாயகனே முதல் முக்கண்ணனாருடார் தன்மகனார்
செய்தார் தன்னானே நான் நன்னே நானே நான் நன்னாம் அனன்னே நான் நன்னே நானே நன்னா
ஆசையார் தந்தீவாய்
நன்னே நானே நான்
போம்
செய்தார் தன்னானே
முன்னீரந்தாய் முதல்
நன்னே நானே நன்னா
ஆசையார் அரசமர தடி பிள்ளையாரே தாயே அன்பாய் வரும்படி கோரி வைத்தோம் செய்யார் பிள்ளையாரே தாயே.
நானே நன்னா
ஆசையார் நந்தி நீராமுள்ளவாணிகாரே தாயே கபிலேலு சரஸ்வதியே.
செய்தார் தன்னானே நான் நன்னே நானே நான் நன்னாம் தன்னே நான் நன்னே நானே நன்னா நானே நான் நன்னாம் தன்னே செய்தார் தன்னானே நான் நன்னே நானே நான் நன்னாம் தன்னே செய்தார் தன்னானே நான் நன்னே நானே
ஆசையார் ஓம் அன்பாய் வரும்படி கோரி வைத்தோம் செய்யார் பற்றிடவே தாயே. ஆசைய வைய கந்தனில்
நன்னாம்
கொடுங்க எங்களுக்கு. கை தட்டு மட்டும் தான் நடந்தது, அது மட்டும் கொடுங்க எங்களுக்கு.
நன்னே நானே நன்னாம்
யார் தன்னானே நானானம் தானே நானானம்
கொண்டாடும் காவடிகள் அண்ட
தானே நானே நன்னா ஓ தன்னாம் தானே.
பார்த்து மகிழ்ந்திடுவே.
ஆசையார் தன்னானம் தானானம் தான்
கூடிய கூட்டமதில் குமியாட்டம் தான் வைத்தோம் குதித்து விளையாடுங்கள் என் தங்கமே.
ஓ தன்னானம் தானே நானே நன்னா.
செய்தார்
ஆசையார் தன்னானம் தானானம் தானே நானானம் தானே நானே நன்னா
வேலவனே, இந்த வேலையோ நீ அருள வறுமை செய்தார்.
நானே நன்னா. தன்னானம் தானானம் தானே நானானம்
ஏழை நான் உன்னை தேடி காலால் நடந்த உன்முகம் காணோ
நானே நன்னா. ஓ தன்னானம் தானே நானே நன்னா.
செய்தார். வள்ளியம்மன் தன்கதையை வையகத்துள் நான் பாட
நன்னே நானானம் தானே நானே நன்னா.
பெற்ற வாழை தோட்டம் என் ஐயனே பேர் விளங்கும்
நானே நானே நன்னா. செய்தார் தன்னானம் தானா
நான் வளர்த்த செங்கலுவை மரமோ சொன்னால் நானே நன்னே
காமல் கையை
நாம் தானே
தன்னே நன்னே நானே மண்டபத்தில் முன்னவந்த ஆசிலியும் சென்னல் விலை சிறப்புகளை நாவலர்கள் புகழ நாதலும் காதல் மீறி சிறப்பு மகிழ
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னாம் தானே நன்னே நான்னாம் ஓ
போட்டி சிந்தும் நந்தி நதி சிறப்புகளை நாவல
நானே நானே நன்னாம் தானே நன்னே நானா நன்னே நன்னே நானே நன்னாம்
ஆசைய சந்தனம் போடு உடனே உயிர் முழுதும் வாடார் வாக்கு மயில்
தானே நன்னே நான்னா ஓ
பாடல் விளையாட்டு செய்தார் கவி பாடும் மந்தி வள காய்ந்தூரி தகதிகதோம்
தந்தை
தகதிகதோம் திகதிகதோம் தாதாதைய தையத்தோம்.
திகதிகதோம் தாதாதைய தையத்தோம் அசைந்தாடுங்கள்.
தன்னண்ணாம் தன்னண்ணாம் தன்னே நன்னே நானண்ணாம் தானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணா
சமயநத்தம் வீராவள்ளி சரித்திரத்தை கேளுங்கள். தாளம் பேசாகாமல் கையை தட்டி அசைந்தாடுங்கள்.
தன்னன்
அரிகள் புள்ளங்குழல் உதவே கொடி வள்ளி சுனியங்கள் கோல கோலமாகவே
தன்னண்ணாம் தன்னண்ணாம் தன்னே நன்னே நானண்ணா
ரசம் பூரைக்கும் தேனே
தன்னண்ணாம் தன்னண்ணாம் தன்னே நன்னே நானண்ணாம் தானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணாம் தன்னே நன்னே நானண்ணாம் தானே
நன்னாயே நின்ற முகம் ஒன்று
தன்னண்ணாம் தன்ன
முகம் ஒன்று பள்ளியை மனம் பூரிய ஆறுமுகமான பொருள் நீ அருள வேண்டும். அதி அருணாசலத்தில் அமர்ந்தாவே பிணை கருதியே காரிலைகள் உண்டு.
நன்னே நானே நன்னே நானண்ணா நானண்ணாம் தானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணா
சொல்லும் இந்த கூமி தன்னில் சொற்கூட்டம் இருந்தார் சுப்பிரமணியர் கதையான வேசூரியாரும் ஒரு
தன்னண்ணாம் தன்னண்ணாம் தன்னே நன்னே நானண்ணாம் தானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணாம் தந்தை
தகதிகதோம் திகதிகதோம் தாதாதைய தையத்தோம் தை.
எனக்கு செல்போன் வந்து கோயில் இருக்குதுங்களாமா, கடைசி நம்பர் அறுபது ஐம்பதுங்களாமா. யாரோ கீழே கட்டிட்டாங்க, கோயில் வச்சிருக்காங்க. யாருன்னு பார்த்துட்டு போய் சொல்லி வாங்கிக்கிங்க. செய்தார் தன்னண்ணே நன்னா
தன்னே நானே நன்னானே தினம் தானே நானே நானே நன்னா நானே நானே நன்னானே தினம் தானே நானே நானே நன்னா.
தேசம் புகழும் அரசு செய்து வளர் திங்கள் ஒளி வளர் நம்பி மன்னா சிங்கர் அலங்காரம் ஆகவே எந்தனை சேர்ந்தனையும் துறை ராஜமன்னா
நன்னே நானே நன்னானே தினம் தானே
செய்ததா குறையோ இந்நாளில் நமக்கு ஒரு பெண் குழந்தை இங்கு இல்லை ஏற்றம் செய்ய நம்பி மன்னா
நன்னே நானே நன்னானே
பற்றி கீர்த்தி செய்தால் இக்களம் தன்னிலோ பெண் குழந்தை இங்கு இல்லை ஏற்றம் செய்வேன் நம்பி மன்னா அடி தோள் மீது வைத்து சாமி பழனிக்கு போகையிலே
நன்னே நானே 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 நன்னானே தினம் தானே
ஒன்று வேண்டும் வரம் தருவார் குலபதியதாய அவள் படிய
தன்னே நானே நானே நன்னானே தினம் தானே நானே நானே நன்னா நன்னே நானே நன்னானே தினம் தானே நானே நானே நன்னா
பரம் நானே அண்ணானே தினம் நானே.
நன்னா.